ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ மூலமாக மறுபடியும் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப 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 மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, PG TRB க்கு நம்ம சேனலில் QUESTION போயிட்டு இருக்கு, அது சம்மந்தமான வீடியோ தான் இந்த வீடியோ. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு மிஸ் ஆகாமல் மிஸ் ஆகாமல் மிஸ் ஆகாமல் கிடைக்கும். Unit first, second, third, fourth, fifth வரைக்குமே நம்ம சேனலில் QUESTION போட்டோம். சிக்ஸ்த்துக்கு வந்து MODEL TEST ஒன்றுக்கு QUESTION நம்ம கொடுத்துருக்குறோம். அதுக்குரிய ANSWER தான் இந்த வீடியோவில் வரப்போகுது. எல்லாருமே வந்துட்டு இந்த வீடியோ செக் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி போட்ட வீடியோ நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷம். ரிவிஷனுக்காக மறுபடியும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் போட்ட வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா நீங்கள் அந்த வீடியோவை எடுத்து பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். PG TRB எக்ஸாம் வரைக்குமே நம்ம சேனலில் வீடியோ தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கும் எக்ஸாம் வரைக்கும் வீடியோ மிஸ் ஆகாமல் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நாம் வீடியோக்குள்ளே போகலாம். இந்திய பாகிஸ்தான் பிரிவினைக்கு காரணமாக அமைந்த திட்டம் எது? இந்திய பாகிஸ்தான் பிரிவினைக்கு காரணமாக அமைந்த திட்டம் எதுன்னு கேட்டீங்கன்னா மவுண்ட் பேட்டன் திட்டம் தான் அதுக்கு காரணமாக அமையுது. நெக்ஸ்ட் பாருங்க, இந்திய பிரிவினை பற்றி மவுண்ட் பேட்டன், நேருஜி மற்றும் முகமது அலி ஜின்னா ஆகியோர் டெல்லி வானொலி மூலமாக வெளியிட்ட நாள் எது? இந்த விஷயம் இந்திய பிரிவினை பற்றி அவங்க சொல்றாங்க. யார் யார் சொல்றாங்கன்னா மவுண்ட் பேட்டன் பிரபு, ஜவஹர்லால் நேரு அண்ட் முகமது அலி ஜின்னா, அவங்க மூணு பேருமே வந்துட்டு டெல்லி வானொலி மூலமாக வெளியிடுறாங்க. என்னைக்கு அப்படின்னா ஜூன் மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு அப்போ தான் வெளியிடுறாங்க. QUESTION நம்பர் தேர்டு பாருங்க, இந்திய பாகிஸ்தான் பிரிவின் போது கிழக்கு வங்காளம் பிரிக்கப்பட்டதை வரலாற்று ஆசிரியர்கள் வந்து எவ்வாறு அழைக்கின்றனர்? இந்திய பாகிஸ்தான் பிரிவின் போது கிழக்கு வங்காளம் பிரிக்கப்பட்டது வந்து வரலாற்று ஆசிரியர் என்ன சொல்றாங்கன்னா வரலாற்று அபத்தம் அப்படின்னு சொல்றாங்க. இந்திய விடுதலை சட்டம் எப்பொழுது இங்கிலாந்தில் நிறைவேற்றப்பட்டது? இந்திய விடுதலை சட்டம் எப்பொழுது இங்கிலாந்தில் நிறைவேற்றப்பட்டது அப்படின்னா ஜூலை பதினெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இந்திய விடுதலை சட்டம். நெக்ஸ்ட் QUESTION நம்பர் ஃபிஃப்த்து பாருங்க, இந்தியா சுதந்திரம் பெற்ற நள்ளிரவில் வந்தே மாதரம் பாடலை உணர்ச்சியோடும் பெருமிதத்தோடும் பாடியவர் யார்? சுதேச கிருபாலினி தான் பாடுறாங்க. இந்திய சுதந்திரம் பெற்ற நள்ளிரவுல வந்து வந்தே மாதரம் பாடல் வந்து உணர்ச்சியோடும் பெருமிதத்தோடும் பாடியவர் சுதேச கிருபாலினி. QUESTION நம்பர் சிக்ஸ் பாருங்க, நீண்ட நெடுங்காலத்துக்கு முன்னால் நாம் விதியோடு ஒரு ஒப்பந்தம் செய்து கொண்டோம். அந்த ஒப்பந்தத்தில் இருந்து நம்மை விடுவித்துக் கொள்ளும் நேரம் வந்து விட்டது.
இந்த நள்ளிரவு நேரத்தில் உலகமே உறங்கிக் கொண்டிருக்கும் வேளையில் இந்தியா சுதந்திரத்திற்காக வாழ்வதற்கு விழித்துக் கொள்கிறது என்ற கூற்று யாருடையது அப்படின்றதான். ஒரு அந்த இந்தியா விடுதலை பெற்ற அந்த நாள்ல வந்து என்ன சொல்றாங்கன்னா, நீண்ட நெடுங்காலத்துக்கு முன்னால் நம் விதியோடு ஒரு ஒப்பந்தம் செய்து கொண்டோம். அந்த ஒப்பந்தத்திலிருந்து நம்மை விடுவித்துக் கொள்ளும் நேரம் வந்துவிட்டது. இந்த நள்ளிரவு நேரத்தில் உலகமே உறங்கிக் கொண்டிருக்கும் வேளையில் இந்தியா சுதந்திரமாக வாழ்வதற்கு விழித்துக் கொள்கிறது அப்படின்னு சொன்னவர் யாருன்னா நம்ம ஜவஹர்லால் நேரு அவங்க தான் அவ்வாறு சொல்றாங்க. நெக்ஸ்ட், கல்கத்தா இனக்கலவரத்தை அடக்க மகாத்மா காந்தி தனி மனித எல்லைப்படையாக இருக்க வேண்டும் அப்படின்னு வேண்டுகோள் விடுத்தவர் யார் அப்படின்னாக்கா மவுண்ட் பேட்டன் பிரபு தான். கல்கத்தா இனக்கலவரத்தை அடக்க மகாத்மா காந்தி தனி மனித எல்லைப்படையாக இருக்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்தவர் யாருன்னா மவுண்ட் பேட்டன் பிரபு. QUESTION நம்பர் எயிட் பாருங்க. வகுப்புவாதத்தை வன்மையாக கண்டித்து மதசார்பு இல்லாத அரசு ஒன்றே நாகரிகமான அரசு என்று கூறியவர் ஜவஹர்லால் நேரு. வகுப்புவாதத்தை வந்து வன்மையாக கண்டிக்கிறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, மதசார்பு இல்லாத அரசு தான் வந்துட்டு ஒரு நாகரிகமான அரசு அப்படின்னு சொல்றாரு. யாரு? ஜவஹர்லால் நேரு. QUESTION நம்பர் நைன் பாருங்க. சுதேசி சமஸ்தான இணைப்பு பற்றி ஆபத்தான நிலைமை ஏற்பட்டு இருக்கிறது. நாம் உடனே சரியான நடவடிக்கை எடுக்காவிட்டால் தியாகங்களை செய்து பெற்ற சுதந்திரம் சமஸ்தானம் என்ற கதவு வழியாக வெளியேறிவிடும் என்று வல்லபாய் பட்டேல் யாரிடம் கூறினார்னா வி வி மேனன் கிட்ட தான் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, சுதேசி சமஸ்தான இணைப்பு பற்றி அதை பத்தி பேசுறாரு. ஆபத்தான நிலைமை ஏற்பட்டு இருக்கிறது. ஏன்னா ஐநூத்தி அறுபத்தஞ்சு சுதேச அரசுகள் இருந்துச்சு பாத்தீங்களா. நாம் உடனே சரியான நடவடிக்கை எடுக்காவிட்டால் தியாகங்களை செய்து பெற்ற சுதந்திரம் சமஸ்தானம் என்ற டோர் வழியா வெளியே போயிரும் அப்படின்னு சொல்றாரு. யாரு? வல்லபாய் பட்டேல். யாருகிட்ட சொல்றாரு? வி வி மேனன் கிட்ட சொல்றாரு. கிழக்கு உலகின் வெனிஸ் என்று அழைக்கப்படும் பகுதி எது அப்படின்னா ஜம்மு காஷ்மீர். கிழக்கு உலகின் வெனிஸ் என்று அழைக்கப்படும் பகுதி ஜம்மு காஷ்மீர். ஜம்மு காஷ்மீர் வந்து இந்தியாவினுடன் இணைந்த போது அங்கு இருந்த ஆட்சியாளர் யாருன்னா மகாராஜா ஹரிசிங் தான் இருக்கிறாரு. ஜம்மு காஷ்மீர் வந்து இந்தியாவுடன் இணைந்த போது அங்க யார் ஆட்சி பண்ணியிருந்தாங்கன்னா மகாராஜா ஹரிசிங் தான் வந்துட்டு ஆட்சி பண்ணிட்டு இருக்காரு. டுவெல் பாருங்க. ஹைதராபாத் அரசுக்கு எதிராக செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் நடத்திய ஆபரேஷன் எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னா ஆபரேஷன் போஷோ அப்படின்னு அழைக்கப்படுது. ஹைதராபாத் அரசு வந்து செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் நடத்திய ஆபரேஷன் எவ்வாறு அழைக்கப்படும்னா ஆபரேஷன் போஷோ அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்க. QUESTION நம்பர் தேர்ட்டின் பாருங்க. நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தத்தால் இந்திய அரசியலமைப்பின் முன்னுரையில் மதசார்பின்மை என்ற சொல் எப்பொழுது இணைக்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் அரசியலமைப்போட முன்னுரையில திருத்தம் கொண்டு வராங்க. அதுல என்ன சொல்றாங்கன்னா மதசார்பின்மை அப்படின்ற சொல்லு இணைச்சிடுறாங்க. எந்த இயர் அப்படின்னா nineteen seventy six. Question number fourteen பாருங்க. சிறுபான்மையருக்கு கல்வி கலாச்சார உரிமைகளை வழங்கும் சரத்து எது? சிறுபான்மையருக்கு வந்து கல்வி மற்றும் கலாச்சார உரிமைகளை வழங்கும் சரத்து எது அப்படின்னா சரத்து இருபத்தொம்போது மற்றும் முப்பது.
QUESTION நம்பர் ஃபிஃப்டீன், சட்டங்கள் இயற்றும் போதும் அவற்றை நடைமுறைப்படுத்தும் போதும் பின்பற்ற வேண்டிய கருத்துக்கள் கொண்ட தொகுப்பு எவ்வாறு அழைக்கப்படுதுன்னா அரசு நெறிமுறை கோட்பாடுகள் அப்படின்றாங்க. சட்டங்கள் இயற்றும் போதும் அவற்றை நடைமுறைப்படுத்தும் போதும் பின்பற்ற வேண்டிய கருத்துக்கள் கொண்ட தொகுப்பு வந்து அரசு நெறிமுறை கோட்பாடுகள். QUESTION நம்பர் சிக்ஸ்டீன் பாருங்க. மாகாணங்கள் மறுசீரமைப்பு கமிஷனை நியமித்தவர் யாருன்னா டாக்டர் ராஜேந்திர பிரசாத். மாகாணங்களோட அந்த மறுசீரமைப்பு கமிஷனை வந்து நியமித்தவங்க யார் அப்படின்னா டாக்டர் ராஜேந்திர பிரசாத். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜனவரி அன்று இந்தியர்கள் அனைவரும் தேசிய கொடியை ஏற்றுவித்து எடுத்துக்கொள்ள வேண்டிய உறுதிமொழி இந்தியா உலக அரங்கில் உரிய இடத்தை பெறவும் உலக சமாதானத்தின் உயர்வுக்கும் மனித வர்க்கத்தின் மனித வர்க்கத்தின் நல்வாழ்வுக்கும் தன் பங்களிப்பை செய்யும் அப்படின்ற இந்த இந்த உறுதிமொழியை கூறியவர்னா ஜவஹர்லால் நேரு அப்படின்றதான் சரியான ANSWER. என்ன சொல்றாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜனவரி அன்று இந்தியர்கள் அனைவரும் தேசிய கொடியை ஏற்றி வைத்து எடுத்துக்கொள்ள வேண்டிய உறுதிமொழின்னு சொல்லிட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, இந்திய உலக அரங்கில் உரிய இடத்தை பெறவும் உலக சமாதானத்தின் உயர்வுக்கும் மனித வர்க்கத்தின் நல்வாழ்வுக்கும் தன் பங்களிப்பை செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு உறுதிமொழி ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. யாரு? ஜவஹர்லால் நேரு அவங்க தான் சொல்றாங்க. QUESTION நம்பர் எயிட்டீன் பாருங்க. பஞ்சாப் மாநிலம் மறுசீரமைப்பு சட்டம் இயற்றப்பட்ட போது பிரதமராக இருந்தவர்னா திருமதி இந்திரா காந்தி அவங்க தான் இருக்கிறாங்க. பஞ்சாப் மாநிலம் மறுசீரமைப்பு சட்டம் கொண்டு வரும்போது பிரதமராக இருந்தவங்க திருமதி இந்திரா காந்தி. QUESTION நம்பர் நைன்டீன் பாருங்க. மாகாணங்கள் மறுசீரமைப்பு சட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல இயற்றப்பட்டது. மாகாணங்கள் மறுசீரமைப்பு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. இந்திய வெளிநாட்டு கொள்கையின் தலைமை சிற்பி என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா ஜவஹர்லால் நேரு. இந்திய வெளிநாட்டு கொள்கையின் தலைமை சிற்பி அப்படின்னு சொல்லிட்டு யாரை சொல்லுவாங்கன்னா நம்ம ஜவஹர்லால் நேரு அவங்கள தான் சொல்லுவாங்க. நேரு உருவாக்கிய வெளிநாட்டு கொள்கையின் மற்றொரு பரிமாணம் தான் எதுன்னா பஞ்சசீல கொள்கை. நேரு உருவாக்கிய வெளிநாட்டு கொள்கையோட மற்றொரு பரிமாணம் எது அப்படின்னா பஞ்சசீல கொள்கை அப்படின்னுவாங்க. சார்க் நாடுகள் கூட்டமைப்பு உருவாக முன்மொழிந்த நாடு வந்து பங்களாதேஷ் தான் சொல்லுது. இது மாதிரி ஒரு கூட்டமைப்பு உருவாக்குறதுக்கு முன்மொழிகிறது எது அப்படின்னா பங்களாதேஷ். எந்த இதுக்கு அப்படின்னா சார்க் நாடுகள் கூட்டமைப்புக்கு. QUESTION நம்பர் டுவெண்ட்டி த்ரீ பாருங்க. பாக்தாத் ஒப்பந்தம் அல்லது மத்திய கிழக்கு ஒப்பந்த அமைப்பு வேறு எவ்வாறு அழைக்கப்படுதுன்னா சென்டோ ஒப்பந்தம்ன்றாங்க. பாக்தா ஒப்பந்தம் எவ்வாறு அழைக்கப்படுதுன்னா மத்திய கிழக்கு ஒப்பந்த அமைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு இன்னொரு பேர் என்னன்னா சென்டோ ஒப்பந்தம் அப்படின்றதான் சரியான ANSWER. இந்திய திட்டக்குழு முதன் முதலில் ஆறு தலைமையில் அமைக்கப்பட்டது அப்படின்னா ஜவஹர்லால் நேரு பிரதமர் தலைமையில தான் அமைப்பாங்க. அதனால ஜவஹர்லால் நேரு தலைமையில அமைச்சிருக்கிறாங்க இந்திய திட்டக்குழு முதன் முதலில். நெக்ஸ்ட், முதல் ஐந்தாண்டு திட்டம் எப்பொழுது அறிமுகப்படுத்தப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல இருந்து ஐம்பத்தி ஆறு வரைக்கும் இது முதல் ஐந்தாண்டு திட்டம். முதன் முதலில் இந்திய தோட்டக்கலை ஆராய்ச்சி நிறுவனம் எங்கு நிறுவப்பட்டது அப்படின்னா பெங்களூர்ல தான் நிறுவுறாங்க. முதன் முதலில் இந்திய தோட்டக்கலை ஆராய்ச்சி நிறுவனம் எங்கு நிறுவப்பட்டது அப்படின்னா பெங்களூர்ல நிறுவுறாங்க.
Question number twenty seven பாருங்க. முதல் பெரிய அளவிலான மற்றும் முறையான கூட்டுறவு பிரிவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் ஆனந்த் என்ற பெயரில் எங்கு தொடங்கப்பட்டது அப்படின்னா குஜராத்தில். முதல் பெரிய அளவிலான மற்றும் முறையான கூட்டுறவு பால் பிரிவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல ஆனந்த் என்ற பெயரில் எங்க தொடங்கினாங்க? Gujarat. Question number twenty eight, Panchayat Raj எத்தனை அடுக்களை கொண்டது அப்படின்னா மூன்று அடுக்களை கொண்டது. பஞ்சாயத் ராஜ் வந்து எத்தனை அடுக்களை கொண்டது அப்படின்னா மூன்று அடுக்கு. அது என்னென்னா கிராமம், ஒன்றியம், மாவட்டம். கிராமம், ஒன்றியம், மாவட்டம் அப்படின்ற மூணு அடுக்களை கொண்டதுதான் Panchayat Raj. Question number twenty nine பாருங்க. தீவிர பால் மேம்பாட்டு திட்டம் எந்த ஐந்தாண்டு திட்டத்தில் தொடங்கப்பட்டதுன்னா எட்டாவது ஐந்தாண்டு திட்டத்தில் தான். தீவிர பால் மேம்பாட்டு திட்டம் எந்த ஐந்தாண்டு திட்டத்தில் தொடங்கப்பட்டதுன்னா எட்டாவது ஐந்தாண்டு திட்டம். பாருங்க, ஏப்ரல் எயிட்டீன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னில் எங்கு நில நன்கொடையை ஆச்சாரியா வினோபாவை பெற்றார் அப்படின்னா பேச்சம்பள்ளி. இது எங்க இருக்கு அப்படின்னா ஆந்திராவில் இருக்குது. ஏப்ரல் பதினெட்டுல எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல எங்கு நிலக்கொடையை ஆச்சாரிய வினோபாவை பெற்றார்னா பேச்சம்பள்ளி. அதாவது இது எங்க இருக்குன்னா ஆந்திரா. இந்த நிலக்கொடை அப்படின்றது என்னன்னு கேட்டீங்கன்னாக்க, அதாவது வந்து நிறைய நிலங்கள் வச்சிருக்கவங்க அந்த நிலத்தை வந்து தானமா வினோபாவை அவங்ககிட்ட கொடுத்தாங்கன்னா அவங்க வந்து ஏழைகளுக்கு அந்த நிலத்தை வந்து நிலங்களே இல்லாத ஏழைகள் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு கொடுக்கறதுக்காக தான் இந்த ஸ்கீமை வந்து அவர் ஓப்பன் பண்றாரு. நெக்ஸ்ட் தேர்ட்டி ஒன் பாருங்க. மத்திய அரசு மகாரத்னா தொழில் வகையை எப்பொழுது அறிமுகப்படுத்துதுன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல தான் அறிமுகப்படுத்துறாங்க. மத்திய அரசு வந்து மகாரத்னா தொழில் வகை எப்போது அறிமுகப்படுத்துறாங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது. QUESTION நம்பர் தேர்ட்டி டூ பாருங்க. முதல் தொழில் வகை கொள்கை எப்பொழுது அறிமுகப்படுத்தப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல அறிமுகப்படுத்துறாங்க. புதிய தொழில் கொள்கை எப்போ கொண்டு வராங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல கொண்டு வராங்க. புதிய தொழில் துறை கொள்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணு. முப்பத்தி மூணு பாருங்க. ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி வங்கி எப்பொழுது தொடங்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல தான் தொடங்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல என்ன பண்றாங்க, ஏற்றுமதி எக்ஸ்போர்ட் மற்றும் இம்போர்ட் இந்த பேங்க் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. அணிசேரா இயக்கத்தின் முதல் மாநாடு எங்க நடக்குது அப்படின்னா பெல்கிரேட்ல தான் நடக்குது. அணிசேரா இயக்கத்தின் முதல் மாநாடு பெல்கிரேட்ல தான் நடக்குது. நெக்ஸ்ட் பாருங்க, ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி அஞ்சில் ஆசிய உறவுகள் மாநாடு எங்கு கூட்டப்பட்டது அப்படின்னா நியூ டெல்லியில கூட்டுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சில் ஆசிய உறவுகள் மாநாடு எங்க? நியூ டெல்லியில தான் அதை வந்து பண்றாங்க. எங்க? நியூ டெல்லி. நியூ டெல்லி அப்படின்றதான் இதோட சரியான ANSWER. நெக்ஸ்ட் பாண்டுங் மாநாடு எப்பொழுது நடைபெற்றது அப்படின்னா ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுல தான் பாண்டுங் மாநாடு நடைபெற்றது. QUESTION நம்பர் தேர்ட்டி செவன் பாருங்க. மக்கள் தங்கள் சுதந்திரத்துக்காக மட்டுமே போராடினால் போதாது, மற்றவர்களின் விடுதலைக்காகவும் தியாகம் செய்ய தயாராக இருக்க வேண்டும் என்று கூறியவர் யாருன்னா காந்தியடிகள். மக்கள் வந்து தங்கள் சுதந்திரத்துக்காக மட்டும் போராடினா பத்தாது, மற்றவர்களின் விடுதலைக்காகவும் தியாகம் செய்ய தயாராக இருக்க வேண்டும் என்று கூறியவர் யார் அப்படின்னா காந்தியடிகள் தான் அவ்வாறு கூறுறாங்க. QUESTION நம்பர் தேர்ட்டி எயிட் பாருங்க. இந்திய பிரதமர் நேருஜி, எகிப்து பிரதமர் நாசர், யுகோஸ்லேவியாவின் டிட்டோ ஆகியோர் சேர்ந்து தோற்றுவித்த இயக்கம் எது அப்படின்னா கூட்டுச்சேரா இயக்கம். நம்ம பிரதமர் நேருஜி, எகிப்து பிரதமர் நாசர், யுகோஸ்லேவியாவின் டிட்டோ இந்த மூணு பேரும் சேர்ந்து தோற்றுவித்த இயக்கம் எதுன்னா கூட்டு சேரா இயக்கம் அப்படின்றதான் அதோட சரியான answer. Question number thirty nine பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு மொழியின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட முதல் மாநிலம் எது அப்படின்னா ஆந்திரா தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல மொழியின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட மாநிலம் எது அப்படின்னா ஆந்திரா. தனி ஆந்திர மாநிலம் வேண்டும் என்ற கோரிக்கையோடு முப்பத்தஞ்சு நாட்கள் தொடர்ந்து உண்ணாவிரத போராட்டம் நடத்தி கொண்டிருந்த சுவாமி சீதாராம உண்ணாவிரதத்தை முடித்துக் கொள்ளுமாறு வேண்டுகோள் விடுத்து முடித்து வைத்தவர் யாருன்னா ஆச்சாரிய வினோபா தான் சொல்றாரு. நீங்க உண்ணாவிரதத்தை முடிச்சுக்கோங்க, நம்ம எல்லாமே கரெக்டாக பண்ணுவோம், பண்ணி கொடுக்குறோம், நம்ம முயற்சியில் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. என்ன சொல்றாரு? தனி ஆந்திரா மாநிலம் வேண்டும்னு தான் கோரிக்கை வைக்கிறாரு. அதையும் கூட நம்ம பேசுவோம் அப்படின்னு சொல்லியிருப்பார் போல. என்ற கோரிக்கையோடு முப்பத்தி ஐந்து நாட்கள் தொடர் உண்ணாவிரத போராட்டம் நடத்தி கொண்ட சுவாமி சீதாராமை உண்ணாவிரதத்தை முடித்துக் கொள்ளுமாறு வேண்டுகோள் கொடுத்து முடித்து வைத்தவர் யாருன்னா ஆச்சாரிய வினோபாவே. Question number forty one பாருங்க. முதன் முதலில் மாநில மறுசீரமைப்பு சட்டத்தால் உருவாக்கப்பட்ட மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள் எத்தனை அப்படின்னா பதினாலு மாநிலங்கள், ஆறு யூனியன் பிரதேசங்கள். முதன் முதலில் மாநில மறுசீரமைப்பு அந்த சட்டத்தினால ஆஹ் எத்தனை உருவாச்சு அப்படின்னா பதினாலு மாநிலங்கள், ஆறு யூனியன் பிரதேசங்கள். QUESTION நம்பர் ஃபார்ட்டி டூ பாருங்க. இந்திய அரசியலமைப்பின் ஆத்மா என்றும் அதன் இதயம் என்றும் டாக்டர் அம்பேத்கர் குறிப்பிடும் சரத்து எதுனா சரத்து தேர்ட்டி டூ தான் அப்படி சொல்றாரு. இந்திய அரசியலமைப்பின் ஆத்மா என்றும் அதன் ஏனும் இதயம் என்றும் டாக்டர் அம்பேத்கர் வந்து சரத்து தேர்ட்டி டூ தான் அவர் சொல்றாரு. QUESTION நம்பர் ஃபார்ட்டி த்ரீ பாருங்க. வங்காளத்தில் இருந்து பீகார் எப்பொழுது பிரிக்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னுல தான் பிரிச்சிருக்கிறாங்க. வங்காளத்திலிருந்து பீகார் வந்து எப்போ பிரிக்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னு. QUESTION நம்பர் ஃபார்ட்டி ஃபோர் பாருங்க. இந்திய வெளிநாட்டு கொள்கை வரலாற்று மரபோடும் நாட்டின் இயல்போடும் உலக மக்களோடும் சமாதானமாக வாழ வேண்டும் என்ற மகாத்மா காந்தியின் அகிம்சை மார்க்கத்தோடு ஒருங்கிணைத்து உருவாக்கப்பட்டதாகும் என்று விளக்கியவர் யார்? இவ்வளவு தெளிவாக விளக்கணவங்க யார் அப்படின்றத ஜவஹர்லால் நேரு தான் சொல்றாங்க. இந்திய வெளிநாட்டு கொள்கை அப்படின்றது வரலாற்று மரபோடும் நாட்டின் இயல்போடும் உலக மக்களோடும் சமாதானமாக வாழ வேண்டும் அப்படின்ற மகாத்மா காந்தியின் அகிம்சை மார்க்கத்தோடு ஒருங்கிணைத்து உருவாக்கப்பட்டதாகும் என்று விளக்கியவர் யாருன்னா ஜவஹர்லால் நேரு தான் அவர் விளக்குறாங்க. இது win plus win academy P G T R B ஹிஸ்டரிக்கு தான் QUESTION பார்த்துட்டு இருக்கோம். இது UNIT six MODEL TEST ஒன்று, யூனிட் ஃபிஃப்த் வரைக்குமே first second third fourth fifth வரைக்குமே நம்ம QUESTION கொடுத்துட்டோம், QUESTION ஆன்சரும் கொடுத்துட்டோம். இது UNIT சிக்ஸில் எஸ்டர்டே வந்து நம்ம QUESTION கொடுத்துருந்தோம், அதுக்குரிய ANSWER தான் நம்ம QUESTION வித் ஆன்சராக பார்த்துக்கிட்டு இருக்கோம். QUESTION நம்பர் ஃபார்ட்டி ஃபைவ் பாருங்க. பாண்டுங் மாநாட்டில் கலந்து கொண்ட நாடுகளின் எண்ணிக்கை அப்படின்னா டுவெண்ட்டி நைன். பாண்டுங் மாநாட்டில் கலந்து கொண்ட நாடுகளின் எண்ணிக்கை எது அப்படின்னா டுவெண்ட்டி நைன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது ஜூலையில் அமெரிக்க தூதுவராக நியமிக்கப்பட்டவர் யாருன்னா விஜயலட்சுமி பண்டிட் தான் நியமிக்கிறாங்க. QUESTION நம்பர் ஃபார்ட்டி சிக்ஸ் இது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது ஜூலையில் அமெரிக்க தூதுவராக நியமிக்கப்பட்டவர் Vijayalakshmi Pandit. Question number forty seven பாருங்க. இந்தியாவும் அமெரிக்காவும் வடகொரியாவை எவ்வாறு அழைத்தனா ஆக்கிரமிப்பு நாடு அப்படின்னு சொல்லுவாங்களாமா. இந்தியாவையும் அமெரிக்காவும் வடகொரியாவை எவ்வாறு அழைத்தனா ஆக்கிரமிப்பு நாடுகள் அப்படின்ட்டு சொல்றாங்க. QUESTION நம்பர் ஃபார்ட்டி எயிட் பாருங்க. பிரதமர் நேருஜி அமெரிக்காவுக்கு தனது முதல் பயணத்தை எப்பொழுது தொடங்குறாருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல தான் தொடங்குறாங்க.
Question number forty nine பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் அமெரிக்க உதவியுடன் இந்திய உதவிக் கழகம் ஏற்பட காரணமாக இருந்தவர் யாருன்னா ஜஸ்டன் பவுல்ஸ். ஜஸ்டன் பவுல்ஸ் தான் அது காரணமாக இருந்திருக்காங்க. எதுக்குன்னாக்கா இந்திய உதவிக் கழகம் அப்படின்றது ஏற்படுறதுக்கு எப்பன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல யாரோட உதவியோடனா அமெரிக்காவோட உதவியோடு. நெக்ஸ்ட் QUESTION நம்பர் ஃபிஃப்டி பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு டிசம்பர் ஏழில் இந்தியா மற்றும் அமெரிக்கா செய்து கொண்ட ஒப்பந்தத்தின்படி எங்கு அலை ஆற்றல் நிலையம் ஏற்படுத்தப்பட்டது அப்படின்னா தாராப்பூர்ல தான் ஏற்பட்டிருக்காங்க. அலை ஆற்றல் நிலையம் எங்கு அப்படின்னா தாராப்பூர்ல. எந்த இயர்லனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு டிசம்பர் ஏழுல யார் யார் இணைஞ்சு ஒரு ஒப்பந்தம் போட்டு பண்றாங்க அப்படின்னா இந்தியா மற்றும் அமெரிக்கா செய்து கொண்ட ஒப்பந்தத்தின்படி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எல்லாமே உங்களுக்கு ரொம்ப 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 சப்போர்ட் பண்ணும் அப்படின்ட்டு நாம ரொம்ப திடமாக நம்புகிறோம். எக்ஸாம் வரைக்குமே நம்ம சேனலில் வந்து அடுத்தடுத்து வீடியோ வந்துட்டே இருக்கும் friends. Already unit first, second, third, fourth, fifth வரைக்கும் நம்ம QUESTION போட்டோம். சிக்ஸ்த்து யூனிட்ல ஃபர்ஸ்ட் MODEL TEST தான் இது. ஸோ அதுக்குரிய ANSWER இது. எஸ்டர்டே QUESTION கொடுத்துருந்தோம், அதுக்குரிய ANSWER தான். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். எக்ஸாம் வரைக்குமே உங்களுக்கு நம்ம சேனலில் P G T R B video வந்துக்கிட்டே இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு மிகச்சிறந்த வீடியோவில் உங்களை சந்திப்போம். அதுவரை நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you, thank you, thank you so much.